Welcome to Thoondil life channel. Video போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் எப்படியாவது ஒரு வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு காலையிலேயே இன்றைக்கி பீச்சுக்கு கிளம்பியாச்சுங்க. சரி, பீச்சுக்கு போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான இரையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கடலில் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு கடற்கரையில் மீன் இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு மீன்களின் நடமாட்டம் அதிகம் இருக்கிற இடத்துல தூண்டிலை வீசி மீனை பிடிக்கலான்னு முடிவு பண்ணேங்க. ஆனால் நான் போன நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மடவா கெண்டை மீன்கள் தான் நிறைய பாஞ்சிட்டு இருந்தது. இந்த மீனை தூண்டிலில் பிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதுவும் கடலில் தூண்டில் போட்டு பிடிக்கிறன்றது கொஞ்சம் பெரிய விஷயந்தாங்க. பொதுவாகவே இந்த மடவை மீன்கள் கடலில் பார்த்தீங்கன்னா இந்த கரையும் ஆழமும் ஒன்றா சேர்கிற இடத்துல வந்து மாப்பாக நிற்குங்க, அதாவது கும்பலாக நிற்குங்க. நான் தூண்டில் போடும்போது கடலில் மீன்களின் நடமாட்டம் அதிகமாகலாம் இல்லைங்க. பொதுவாக சின்ன சின்ன மீன்களோட நடமாட்டம் அதிகம் இருந்தாலே அதை தேடி கொஞ்சம் ப்ரிடேட்டர் ஃபிஷ் ஒன்று ரெண்டாவது வருங்க. ஆனால் நான் போன டைம் பார்த்தீங்கன்னா கடலில் அலை குறைவாகவும், அதாவது நீரோட்டம் குறைவாக இருந்ததுங்க. அதே நேரத்தில் தண்ணியும் கலங்கலாக இருந்ததால் எனக்கு மீன் பிடிக்கிறது இன்றைக்கி கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும்னு தெரிஞ்சிருச்சுங்க. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ போடணுமே, அதுக்கோசம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அல்லது ஆறு மணி நேரமும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஒன்று அல்லது ரெண்டு கடி தாங்க இருந்தது. ஆனால் மீன் எதுவும் மாட்டலைங்க. சரி, நமக்கு இந்த இடம் செட் ஆகலை, வேறு இடத்துக்கு போகலான்னு அப்புறம் வேறு ஒரு இடத்துக்கு போனேங்க. அங்கே என்ன நடந்ததுன்னு நீங்கள் பாருங்கள்.
ஃபிஷிங் பண்ணுற லொக்கேஷன் இதாங்க. நல்லா அருமையான ஸ்பாட்டுங்க. கடலை பார்த்தீங்களா? என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி.
இன்றைக்கி நமக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு மீன் பன்னா மீனுங்க.
குடுவை தூக்கி வச்சுங்க. இது வரைக்கும் வந்து ரெண்டு மீன் பிடிச்சிருக்கேன். ஒரு மீன் இந்த கீச்சா மீன் ஒன்று கிடச்சிருக்கு, அது கணக்குலேயே கிடையாது.
நமக்கு முதல்ல கிடைச்ச பன்னா மீன் மாதிரியே ரெண்டாவதாக ஒரு பன்னா மீன் கிடைச்சிதுங்க.
நமக்கு ரெண்டாவதாக ஒரு மீன் கிடச்சிருக்கு இதேமாரி.
கரெக்டாக மேலே வந்து கைட்டிக்கிச்சிங்க.
அடுத்ததாக நமக்கு என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாங்க. நமக்கு மூணாவதாக ஒரு பன்னா மீன் கிடச்சிதுங்க. அதை தான் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. இதுவும் ஒரு மீடியமான சைஸ் மீன் தாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்ம தூண்டில் செட்டப்பு கேவலமாக இருந்தாலும் மீன் பிடிக்கிற மெத்தடு கரெக்டாக இருந்தால் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இது மூணாவது மீனுங்க. மீன் கத்துது. இன்றைக்கி நாம் மீன் பிடிக்க வந்தப்போ கடலில் காலையிலேருந்து ரொம்ப நேரமாக தூண்டில் போட்டுன்னே இருந்தேன். எதுவுமே கிடைக்கல. என்னடா எதுவுமே கிடைக்கலையேன்னு பார்த்துருந்தேன். அப்புறமா ஒரு மூணு மீன் அடிச்சிதுங்க.
கடலில் மீன் பிடிக்கிறதுல நிறைய விஷயம் இருக்குங்க. அது எல்லாத்தையும் இப்போ தாங்க ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு வரேன். நீங்கள் எங்கே எப்போ மீன் பிடிக்க போனாலும் சரி, நீங்கள் மீன் பிடிக்க போனப்போ உங்களுக்கு இன்றைக்கி எதனால் மீன் கிடச்சது, எதனால் மீன் கிடைக்கல, இந்த ரெண்டு விஷயத்தை அனலைஸ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் ஓரளவு மீன் பிடிக்க கற்றுக்கலாம். Thanks for வாட்சிங்.